தூத்துக்குடியில் ரம்ஜான் பண்டிகையினை முன்னிட்டு முஸ்லிம் சமுதாய நலச்சங்கம் சார்பில் ஏழை எளியோருக்கு தையல் மிஷின், கிரைண்டர், அரிசி, வேஷ்டி, சேலை, அயன் பாக்ஸ் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் மீராசா மரைக்காயர் இன்று வழங்கினார். ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு முஸ்லிம் சமுதாய நலச்சங்கம் சார்பில் ஆண்டுதோறும் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் லைலத்துல் இரவு அன்று நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு முஸ்லிம் சமுதாய நலச்சங்க தலைவர் ஏ கே மைதீன் தலைமை தாங்கினார். ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை துணைத் தலைவர் சிராஜுதீன், பொருளாளர் மூஷா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் ஜாமியா பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் மீராஷா மரைக்கார், அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளியோருக்கு தையல் இயந்திரம், அயன் பாக்ஸ், கிரைண்டர், வேஷ்டி சேலை, அரிசி, சமையல் பொருள் உள்ளிட்டவற்றை வழங்கினர். இந்த விழாவில் திரேஸ்புரம் மீராசா, சாகுல் ஹமீத், மீராசா, பர்கான் அலி, முகமது காசிம், நூருதீன், முகமது இஸ்மாயில், அபுதாகிர், சாகுல் ஹமீத், முகமது சலீம், மீராசா, அப்துல் காதர், ஸ்டார் மொபைல் முகமது குட்டி, ராஜா முகமது, பீர் மைதீன், சையது ஹாஷிம், வழக்கறிஞர் அஜீஸ், அலி ஜாஷிம், அமீர், முகமது அமீர்கான், சுரேஷ்குமார் பெர்னாண்டோ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அடுத்ததாக தையல் மிஷின் பெறுபவர் சம்சுமா பேகம்.
என் பேத்தி பிறந்தா சுகப்பிரசவம்.
ஆமீன் ஆமீன்.
அது அது நான் அந்த டயத்துக்காக இல்லை, கரெக்டாக சுகப்பிரசவம். இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு. இந்த இந்த ரம்ஜான் வந்தால் ரெண்டாவது வருஷம் என் பேத்திக்கு. அதாவது எந்த கடவுளாக இருந்தாலும் எந்த அன்புக்கு எல்லாரும் கட்டுப்பட்டவங்கங்கிற மாதிரி நல்ல விஷயங்களுக்காக நம்ம நல்லதை செய்கிறோம். அதனால் இ- இறைவன் வந்து நம்மளை கைவிடாமல்.
அதற்கு பிறகு என்னுடைய சிறிய தாப்பனாருடைய மகனிடத்தில் வருகிற பொழுது அவரும் மரணித்து விட்டார். ஆக சஹாபாக்கள் மரணிக்கிற தருவாயிலும் இருக்கிற ஒரு மிடம் தண்ணீர் அவருக்கு மட்டும் போதும் என்கிற நிலையிலும் கூட தன்னை விட பிறரையே தேர்ந்தெடுக்கிற உத்தம தோழர்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் வழியில் வந்தவர்கள் நாம். எனவே நாம் வாழ்கிற காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும், ஒரு ஒருவர் உண்மையான மூமினாக ஆக முடியாது எதுவரைக்கும் ஹத்தா யுஹிப்ப லி நப்சிஹி மா யுஹிப்பு லி அஹீஹி, ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நப்சிஹி, தனக்கு எதை விரும்புகிறாரோ அதை தன் தோழருக்கும் விரும்புகிற வரை உண்மை மூமினாக ஆக முடியாது என்று சொன்னார்களே. அதை எடுத்து காட்டும் விதமாகத்தான் இங்கே இது மாதிரியான நலத்திட்ட உதவிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நோன்பு உணர்த்துகிற தத்துவத்தை பறைசாற்றுகிற ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வை நடத்தக்கூடியவர்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு ஒத்துழைப்பு நல்கியவர்களை இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு பாடுபட்டவர்கள், உழைத்தவர்கள் எல்லாருடைய தியாகங்களையும் ஏற்று உரிய கூலி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு வழங்கிடுவானாக. இந்த சேவை தொன்று தொட்டு கியாமத் வரை நடைபெறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்ய வேண்டும் என்று வேண்டி விரும்பி துவா செய்து முடிவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.